Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் இன்னும் சில மணி நேரத்தில் ஒன்றை இழக்கப் போகிறாய். நான் என்ன இழக்கப் போகிறேன் என்று கேட்கின்றாயா? பொறுமையாக கேள். உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடாதது எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. இழக்கக்கூடாதது எல்லாம் இழந்து வருகிறாய். நீ உன்னுடன் இருக்க வேண்டும் என்று நினைத்த அத்தனையும் உன்னை விட்டு சென்று கொண்டு தான் இருக்கிறது. ஒவ்வொரு காரணத்திற்காக அது ஏன் என்னை விட்டு செல்கிறது? உன் வாழ்க்கை ஏன் இப்படி மாறினது? உன் வாழ்க்கையில் உனக்கு ஏன் இத்தனை கவலைகளும் கஷ்டங்களும் கண்ணீர்களும் தீராமல் உனக்குள் வந்து கொண்டு இருக்கிறது என்று உன் கேள்விகளுக்கு நான் விடை சொல்லத்தான் போகிறேன். ஆனால் நீ இன்னும் சில மணி துளிகளில் ஒன்றை இழக்கப் போகிறாய். நீ உயிராகவும் உண்மையாகவும் தான் இருக்கின்றாய் அனைவரிடமும். ஆனால் இங்கே யாரும் அப்படி இல்லை. உள் ஒன்றும் புறம் ஒன்றும் வைத்து கொண்டு தான் உன்னுடன் பழகுகிறார்கள். உன் வாழ்க்கையில் நடந்த அனைத்திற்கும் காரணம் உன்னுடன் இருப்பவர்கள் தான் என்றால் உனக்கு ஆச்சரியமே வராது என்று எனக்கு தெரியும். ஏனென்றால் யார் யார் எப்படி என்று தெரிந்து கொண்டு தான் இருக்கின்றாய் நீயும். ஆனாலும் யாரையும் பகையாளியாக நினைத்துவிடக் கூடாது என்று அவர்கள் இன்னும் உன் உறவாகவும் உன் உயிராகவும் உன் அருகில் இருந்து கொண்டு தான் இருக்கின்றார். நீ அவர்கள் மீது வைத்த அன்பு உண்மையானது. அவர்கள் மீது வைத்த நம்பிக்கை உண்மையானது. அவர்களிடம் நீ பேசிய ஒவ்வொரு வார்த்தையும் சத்தியம். இது நாள் வரை உன் வாயிலிருந்து பொய்யான வார்த்தைகள் வருவதில்லை என்று எனக்கு தெரியும். ஆனால் உனக்கு தீங்கு நினைப்பவர்களுக்கும் உனக்கு இழப்பு வர வேண்டும் என்று எதிர்பார்த்து காத்து கொண்டு இருப்பவர்களும் அப்படி நினைப்பதில்லை. எந்த நேரம் எதை உனக்கு செய்தால் உன் வாழ்க்கையில் பேர் இழப்பு வரும் என்று காத்திருக்கிறார்கள். இது போல்தான் உன்னை சுற்றி இருக்கும் அனைவரும் இருக்கின்றார்கள். நீ அறிந்தும் அறியாமல் போல் இருந்து வருகிறாய். உன் வாழ்க்கையில் உன்னை சுற்றி இருக்கும் உறவுகள் உனக்கு முக்கியமில்லை. உன் வாழ்க்கைதான் முக்கியம். தீயவர்கள் என்று தெரிந்த உடனே நீ அவர்களை விட்டு விலகி விடுவதுதான் உனக்கு நல்லது. அது எந்த உறவாக இருந்தாலும் சரி, உன் வாழ்க்கைக்கும் உன்னை சார்ந்தவருக்கும் இதுதான் நல்லது. தீயவர்கள் என்று தெரிந்தும் அவர்களை பகைத்து விடக்கூடாது என்ற எண்ணத்தில் அருகிலேயே நீ வைத்து கொண்டிருக்கிறாய் எல்லோரையும். இது உனக்கு நல்லது அல்ல.
உனக்காக இன்று ஒருவரை அழைத்து விட்டேன். யார் என்று பார்க்கின்றாயா? உன் நம்பிக்கைக்கு பாத்திரமாக இருந்தவரை நான் அழைத்து விட்டேன். என்ன சாயப்பா சொல்கின்றீர்கள் என்று கேட்காதே. நான் இந்த நேரத்தில் உன்னிடம் பேசிக்கொண்டு இருக்கும் இந்த நொடியில் ஒருவரின் எண்ணம் உன்னுள் வந்துவிட்டு போயிருக்குமே, அதுதான் அவர். இன்னும் சற்று நேரத்தில் நீ எதை இழக்கப் போகிறாய் என்று உனக்கு இடையூறாக இருந்தவரையும், உன் வாழ்க்கை கெடுக்க வேண்டும் என்று நினைத்தவரையும், உன் வாழ்க்கை நான் கெடுத்தே தீர்வேன் என்று சவால் விட்டவரையும் இன்று நீ இழக்கப் போகிறாய். இவரை நீ இழந்தால் உன் வாழ்க்கை என்னவாகும்? மகிழ்ச்சியான வாழ்க்கையை உன் துணையோடு நீ பெறுவாய். சற்று நேரத்தில் வரும் செய்திக்காக காத்திரு, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.